அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைய ஸ்பெஷல் கொத்து பரோட்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல் நோன்பு திறக்கிறதுக்காக கொத்து பரோட்டா செய்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ கடாய் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் அல்லது 3 டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டு 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். புதினா மல்லி ஒரு சின்ன சைஸாக வந்து பிரியாணி இலை, வில்வ இலைன்னு சொல்லுவாங்க, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். வெங்காயத்தை வதக்கிட்டு அடுத்தது தக்காளி, புதினா மல்லி, அந்த பிரியாணி இலையும் சின்னதாக கட் பண்ணி, பிரியாணி இலைன்னா அந்த வில்வ இலையை தான் சொல்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது வதங்கிறதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு விடுங்க. உப்பு வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். பரோட்டாவில் வந்து 4 பரோட்டா எடுத்து வச்சுருக்கேன், அதுலேயும் உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ மூடி போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கின்னு இப்போ இது வந்து குயிக்காக ரெடி ஆகிடும். அதனால் நான் மூடி போட்டு வந்து வேக வைக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் கொடுத்து இதுக்குள்ளே மசாலா வந்து அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் விட்டு மறுபடி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பரோட்டா வந்து 4 எடுத்து வச்சுருக்கேன். அந்த 4 வந்து மிக்ஸி ஜாரில் ஒரு பல்ஸ் இல்லைன்னா 2 பல்ஸ் விட்டால் போதும், இல்லைன்னாக்கா தூள் தூளாகிடும். நான் ஒரு பல்ஸு தான் விட்டேன். விட்டு நல்லா நம்ம பிச்சு போட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு பல்ஸு விடணும் மிக்ஸி ஜாரில். இந்த ஸ்டேஜில் அந்த பரோட்டா வந்து இப்படி இருக்குன்னு என் பரோட்டாவையும் எடுத்து நம்ம வந்து இப்படி இருக்குனுங்க. இந்த வெங்காயம் மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுன்னு லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து லெமன் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் மேலே வந்து சுற்றிரம் விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோ தாங்க, குயிக்கான கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே கருவேப்பிலை மல்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பபாய்.